கோவையில் 16 வயது பள்ளி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் 7 பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு கோவையில் பூங்காவில் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த 16 வயது பள்ளி மாணவி 7 பேரால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் 7 பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு இருக்கிறது. அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் நேசராஜ். நேசராஜ், வணக்கம். இந்த வழக்கின் விவரங்கள் என்ன நேசராஜ்?
வணக்கம். கோவையில் கடந்த 2019ஆம் ஆண்டு கோவையில் பூங்காவில் தனது நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த 16 வயது பள்ளி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த நிலையில் அங்கு வந்த கும்பல் ஆண் நண்பரை அடித்து தள்ளிவிட்டு சிறுமியை பால் வன்கொடுமை செய்தனர். இதில் A1 Manikandan, A2 Karthik என்கின்ற Puffs Karthik, A3 Manikandan, auto Manikandan, A4 ராகுல், A5 Prakash, A6 Narayanamoorthy, A7 Karthikeyan. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 7 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கோவை போக்சோ நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. அதே போல கைது செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தார் இங்கு அதிக அளவில் குவிந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.